சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். திருமணம் என்ற பந்தத்தில் நாம் வரன் தேடும் பொழுது ஜோதிட ரீதியாக 12 ராசிகள், அவர்களுக்கு எந்த ராசியினர் கணவன் அல்லது மனைவியாக வரும் பொழுது நல்ல வெற்றிகள், வாழ்வில் தரம் உயர்தல், நல்ல புரிதல்கள் மற்றும் நல்ல மிகப்பெரிய பண வருவாய், சுக சௌரியங்கள், சொத்து சேர்க்கைகள், சுகங்கள், சமூகத்தில் பாராட்டு, அந்தஸ்து, கௌரவங்கள் கிட்டி வாரிசுகள் கிடைக்கப்பெற்று சத் புத்திரர்கள், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல குழந்தைகள், 16 வகையான யோக பாக்கியங்கள் எல்லாம் பெற்று வாழக்கூடிய வகையில் நல்ல வாழ்க்கை அமையக்கூடும். ஜோதிட ரீதியாக ஒவ்வொரு ராசியினருக்கும் எந்த ராசி மணமகன் அல்லது மணமகள் வரும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கை தரம் நான் கூறிய யோக பாக்கியங்கள், சுக சௌரியங்கள், பண வருவாய், வீடு பங்களா, வாகன வசதி, உல்லாச பிரயாணம், வெளிநாடு பிரயாணம் என்ற தெய்வ அனுகூலங்கள், தெய்வ நம்பிக்கை, பரஸ்பரம் புரிதல்கள், நல்ல புரிதல்கள், விட்டு கொடுத்து வாழ்தல், கற்றுக்கொள்ளுதல் மற்றும் அதன் வழி நடத்தல் ஆகியவையெல்லாம் ஒரு தம்பதிகளுக்கிடையே எப்படி இருக்கும், எப்படி இருக்கக்கூடும் என்பதையெல்லாம் ஜோதிட ரீதியாக நாம் அணுகும் பொழுது நல்ல வரன்கள், அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் இந்த மாதிரியான வரன்கள் இந்த ராசியிலிருந்து மனைவியோ கணவனோ அமையப்பெறின் அவர்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் இயம்புகிறது. அதன் அடிப்படையில் 12 ராசியில் முதல் ராசியாக மேஷ ராசியினருக்கு மிதுனம், துலாம் மற்றும் கும்ப ராசி வரனாக வரும் பொழுது சீரும் சிறப்புமாக இருக்கக்கூடும். இரண்டாவது ராசியான ரிஷப ராசியினருக்கு கடகம், விருச்சிகம் மற்றும் மீன ராசியில் வரன் வரும் பொழுது சிறப்பாக இருக்கும். மூன்றாவதாக மிதுன ராசிக்கு சிம்மம், தனசு மற்றும் மேஷ ராசி வரனாக வரும் பொழுது சிறப்புறும். நான்காவது கடக ராசியினருக்கு கன்னி, மகரம் மற்றும் ரிஷப ராசி வரனாக வரும் பொழுது சிறப்புறும். சிம்ம ராசி ஐந்தாவதாக சிம்ம ராசிக்கு துலா ராசி, கும்ப ராசி மற்றும் மிதுன ராசி வரனாக வரும் பொழுது வாழ்க்கை சிறப்புறும். கன்னி ராசி ஆறாவதாக கன்னி ராசி வரன்கள் விருச்சிகம், மீனம் மற்றும் கடகராசியினர் வரனாக வரும் பொழுது சிறப்புறும். துலா ராசியினருக்கு தனசு, மேஷம் மற்றும் சிம்ம ராசி வரனாக வரும் பொழுது சிறப்புறும். விருச்சிக ராசியினருக்கு மகர ராசி, ரிஷப ராசி மற்றும் கன்னி ராசியில் வரன் அமையும் பொழுது சிறப்புறும். தனுசு ராசிக்கு கும்ப ராசி, மிதுன ராசி மற்றும் துலா ராசி வரனாக வரும் பொழுது சிறப்புறும். மகர ராசிக்கு மீனம், கடகம் மற்றும் விருச்சிக ராசி வரனாக வரும் பொழுது வாழ்க்கை தரம் உயர்ந்தும் சிறப்புறும். கும்ப ராசியினருக்கு மேஷம், சிம்மம் மற்றும் தனுசு வரனாக வரும் பொழுது வாழ்க்கை தரம் சிறப்புறும். மீன ராசியினருக்கு ரிஷப ராசி, கன்னி ராசி மற்றும் மகர ராசியில் வரன் அமையும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கை தரம் மிக உன்னத நிலையும் சிறப்புறும் என்று ஜோதிட ரீதியாக நான் இந்த காணொலியில் அடித்தளமிட்டு ஆராய்ச்சிகளின் பல வருட ஆராய்ச்சியின் மேற்கொண்டு அதன் வாயிலாக நான் ஒவ்வொரு ராசியினருக்கும் மூன்று விதமான ராசிகள் வழியாக வரன் அமையும் பொழுது வாழ்க்கை சிறப்புறும், 16 வகையான யோக பாக்கியங்கள் சித்திக்கும், சத்புத்திர சந்தான பிராப்திகள் உருவாகி வாரிசுகள் கிடைக்கப்பெற்று பெற்றோர்கள் அரவணைப்பு ஆசியுடன் உடன்பிறப்போர் சகாயம் ஆசியுடனும் நல்ல பண வருவாய், நல்ல ஆரோக்கியம், ஆயுள், தீர்க்க ஆயுள் மற்றும் குழந்தைகளின் வளர்ச்சி, குடும்ப வளர்ச்சி, சமூகத்தில் நற்பெயர், அந்தஸ்து, இறை தன்மை ஆகியவையெல்லாம் கிட்டி கடவுளின் ஆசிகளால் நல்ல வாழ்க்கை அமையும் என்பது கண்கூடு. எனவே ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவர்கள், திருமண வயதை ஒட்டி இப்பொழுது வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், இந்த நீங்கள் பிறந்த ராசிக்கு நான் கூறிய வரன் ராசிகள் அமையப்பெறின் வாழ்க்கை சிறப்புறும் என்று மீண்டும் உறுதியாக கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.